Vazhai திரைப்படம் வெற்றிகரமாக தமிழ்நாடு ஃபுல்லாக இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வித விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து உயர்த்தி பேசுகிற ஒரு குரூப் இருக்கு. இந்த லவர் படமாடா நாடா நாங்கள் இது லவர் படம்ன்ட்டு இதை பற்றி பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்ட்டு ஒரு குரூப் இருக்கு. எதுக்காக இந்த குரூப் வந்து இப்படி பேசிட்டு இருக்காங்க, ஸோ இதுக்குள்ள இருக்கிற அரசியல் என்ன அப்படின்ற விஷயத்த நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழை அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் எயிட்டிஸ் கிட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற ஒரு படமாக தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு பசங்களும் சரி ஒரு சைட் பிஸ்னஸ் இப்போ வந்து சர்வசாதாரணமாகிடுச்சு சைட் பிஸ்னஸ் பண்ணுறது. ஸோ அந்த காலகட்டத்தில் பொருளாதார சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலை செஞ்சுக்கிட்டே படிக்கிறவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. நியூஸ் பேப்பர் போடுவாங்க, பால் ஊற்ற போவாங்க, ஈவினிங் ஆனாக்கா சுண்டல் விற்க போவாங்க, அதுமாதிரி கொளுத்து வேலை, பெயிண்ட் அடிக்கிற வேலை, எல்லா வேலையும் செய்வாங்க. நான் சில இதெல்லாம் விட்டுருப்பேன். ஸோ எல்லாமே ஒரு வேலை தான், சரிங்களா? அதுமாதிரி இப்போ குடும்ப கஷ்டத்துக்காக போயிட்டு கஷ்டப்பட்டு இப்போ படிக்கிறவங்க அந்த காலத்துல நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து எதுக்காக இப்படி ஒரு பேசும் பொருளா, அதாவது உயர்த்தி பேசுறாங்க ஒரு குரூப் இருக்கட்டும், எதுக்காக இந்த இந்த படத்தை வந்து எப்படா தாழ்த்தி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தாக்கா ஒரே காரணம் தான். இதுக்கு முன்னாடி வந்து கவுண்டம்பாளையம்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை வந்து எப்படி ஓட்டினாங்கன்ட்டு எல்லாரும் தெரியும் உங்களுக்கு. ஸோ நீ இப்படி ஓட்டிட்டல, நான் உங்களுக்கு இது பழி வாங்குறேன் அப்படின்னு சொல்றதுக்கு தான் நீ இந்த படத்தை வந்து இப்படி ஒரு ஓட்டுறதா அவங்க நினச்சிக்கிட்டு ஓட்டுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் தெரியல. இவங்களோட சமூகத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட பிரச்சனைகளை சொல்ற மாதிரி இவங்க படம் எடுக்கிறாங்க, அதை வந்து பேசும் பொருளாகுது. இந்த சமூகத்துல இவங்களோட பிரச்சனையை எடுத்து படமா எடுத்து அனுப்புறாங்க, அதுவும் பேசும் பொருளாகுது. அதாவது எல்லா சமூகம், இந்த சமூகம் அந்த சமூகம், எல்லா சமூகத்திலையும் ஆஹ் தப்பு பண்றவங்க இருக்க தான் செய்யறாங்க. அது வந்து எல்லா அவங்க தப்பு பண்ணிட்டு என்ன பிரச்சனை பண்றாங்கன்னா சமூகத்துல போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க, நான் இந்த சமூகம்ன்ட்டு. அதுதான் இங்க பிரச்சனை. ஸோ இந்த பக்கமும் சரி இந்த பக்கமும் சரி, இவங்களோட படத்தையும் நீங்க வந்து தூக்கி வச்சு கொண்டாடினாலும் அவங்களோட படத்தை தூக்கி வச்சு கொண்டாடினாலும் பிரச்சனை இருக்காது, முடிஞ்சு போச்சு. அரசியலா பின்னாடி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, அது பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இது இவங்களை இப்படி பிரிச்சு வச்சிருந்தாதான் இவங்க ஓட்டு விதத்துல நம்ம ஜெயிக்க முடியும், ஆட்சியை வந்து பிடிக்கலாம் அப்படின்ற விஷயத்த தான் பண்ணிக்கிறாங்க. சரி, ஓகே, இது அரசியல், இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த மாதிரி படங்கள் வந்து எதுக்கு பிரச்சனை வராம மேற்கொண்டு பிரச்சனை வராம இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரே விஷயம் தாங்க. இந்த சமூகம் எடுக்கிற படத்தை வந்து நீங்க பாராட்டுங்க, இந்த சமூகம் எடுக்கிற படத்தை வந்து டேரக்டரும் சரி ப்ரொடியூசர் எல்லாமே சேர்ந்து பாராட்டுங்க. பாராட்டி ஆ நல்லா எடுத்திருக்காங்கப்பா, அந்த படத்தை சூப்பரா இருக்குப்பா, உங்க சமூகத்துல இது மாதிரி பிரச்சனை நடக்குது, அதை நீங்க சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பா இது நல்ல படமா இருக்கு. நீங்க நீங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டு நீங்களும் உங்க சமூகத்துல இது மாதிரி பிரச்சனை இருக்கு, இது வந்து நல்ல படமா எடுத்திருக்கீங்க, இது மேல மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் சேர்ந்து சமரசமா பேசினாக்கா இது மேல் மேல் மேலும் போக வாய்ப்பே கிடையாது, அப்படியே ஒரேடியா நின்றுடும். இப்போ வந்து அதான் பிரச்சனை. இப்போ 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 வாழை படம் எடுத்துட்டு இவங்க அடுத்து இவங்க ஒரு படம் எடுப்பாங்க, அப்புறம் இது ஒரு ஓட்டுவாங்க. இதுக்கு முன்னாடி தங்கலான்னு ஒரு படம் வந்துச்சு, அதை பேசி பேசி என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இதே மாதிரி வார்த்தைகள் அதிகமாக அதிகமாக பிரச்சனைகள் அதிகமாக அதிகமாக ஆஹ் சினிமாவிலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாதியை வந்து கொண்டு வந்து பண்ணிட்டாங்க. இந்த படத்தோட ரிவ்யூ எல்லாம் நம்ம பேசல, இந்த படத்துல ஒரு நல்ல விஷயங்கள் தான் நம்ம பேசுறோம். அதுல ஒரு ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா வாழைத்தாரை தூக்கிட்டு போகும்போது அவர் சட்டை வந்து மஞ்சள் கலர்ல இருக்கும். அது வந்து மஞ்சள் கலர்ன்றது பாத்தீங்கன்னாக்கா, ஐயோ நான் ஒரு நீல கலர் சட்டை போட்டு வந்துட்டேன்.
சரி, ஆஹ் மஞ்சள் கலர்ல இருக்கும். ஸோ மஞ்சள் கலர் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க எந்த சமூகம்ன்ட்டு அவங்களுக்கே தெரியும். நீங்க அதை இது இதுவே ஒரு நீல கலரோ இல்லை வேற ஏதாவது கலரோ போட்டிருந்தா வச்சுங்களேன், சிகப்பு கலரோ போட்டிருந்தா வச்சுக்கோங்க, அவன் தான்டா, அதனால தான்டா அவன் அப்படி போட்டான் அப்படின்ட்டு ஆஹ் அடிச்சிருவாரு, ஜாதி புத்திர குத்தியே கொண்டுடுவாங்க. ஏன்னா இந்த விஷயத்துல அவங்க சொல்ல வார்த்தை இல்லை. அதே மாதிரி இந்த இந்த படத்துல வந்து எந்த ஒரு வெட்டு குத்து கிடையாது, எந்த பெண்களை வந்து இழிவா பேசுற எந்த ஒரு டைலாகும் கிடையாது, சரக்கு அடிக்கிறது கிடையாது, தம் அடிக்கிறது கிடையாது, டபுள் மீனிங் காமெடி கிடையாது, எந்த ஒரு விஷயம் அருவருக்கத்தக்க எந்த ஒரு விஷயமும் பண்ணாம அழகாக அந்த படத்தை கொண்டு போயிட்டு வெற்றி படமா ஆக்கி இருக்கிறாங்க. அதுக்காகவே திரு மாரி செல்வராஜ் அவர்களுக்கு வந்து நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுதான் ஆகணும். இதை வந்து நம்ம சொல்லிட்டா வச்சுங்களேன், முன்னோன் டைரக்டருக்கு வந்து கோவம் வந்துடும். ஏன்னா வந்து வாழை படத்தையும் பரி பரியேறும் பெருமாள் அந்த படத்தையும் தான் நல்ல படம் சொல்றீங்க, கர்ணன் படத்தை சொல்லலாமா, ஏன்னா அதெல்லாம் திருப்பி அடிக்கிறாங்க அப்படின்னு. இது உங்க சைடு இந்த பக்கம் இருந்தாலும் சரி, எந்த பக்கம் சரி, எந்த ஒரு படமா இருந்தாலும் ஒரு சமூகத்தை இழிவா பேசிட்டு தன் சமூகத்தை கொண்டு வந்து நிறுத்தும் போது அது எந்த படம், எல்லா படமுமே பிரச்சனை தான், அது தப்பு தான். அது நீங்க திருப்பி அடிக்கிறது அடிக்காதது அந்த அது பிரச்சனை கிடையாது. தன் சமூகத்தோட பிரச்சனையை நீங்க சொல்லும் போது மற்ற சமூகத்தை வந்து நீங்க இழிவுபடுத்தாம இருக்கணும், அதுதான் இங்க முக்கியம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வாழை திரைப்படம் வந்து அருமையா ஒரு படம் தான். இது அப்படின்னு பார்த்தா கூட இவங்க வந்து இந்த படம் வந்து ஜாதி படமான்றது சுத் ஒரு ஒரு துளி கூட கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டாளிகளின் படம் அப்படிதான் நம்மளுக்கு தெரியும், உழைக்கும் மக்களின் படம். இந்த காலத்துல எந்த ஒரு மனிதனும் சரி தன் குடும்ப சூழ்நிலைக்காக வேலை செஞ்சுட்டு தான் படிச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருப்பான். ஸோ அதை தான் வந்து மீன் பண்ணிக்கிறாங்களே தவிர மற்றபடி இந்த படத்துல ஒரு இடத்துல கூட நம்ம குத்தம் சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. குத்தம் சொல்றது வந்து பார்த்தா அது வந்து வேணும்னே அந்த படத்தை குத்தம் சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா அது ஒரு புண்ணியமே இல்லை. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வயசுல அந்த அவங்க டீச்சர் மேல ஒரு அஃபெக்ஷன் இருக்கும், அதை வந்து தவறா சில விஷயங்கள் பேசுறாங்க. அது ஒண்ணுமே, அது ஒரு படிக்க கூட நம்மளுக்கு நாக்கு கூசுது. அப்புறம் மட்டும் ஒரு சில பேர் வந்து இதெல்லாம் ஒரு படமா, நான் அந்த காலத்துல கஷ்டப்பட்டு தான் படிச்சாங்க எல்லாரும், இவங்க வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறத வந்து பெரிய பெரிய விஷயமாக்குறீங்க. ஒரு விஷயம் பாத்தீங்கன்னாக்கா அந்த காலத்துல எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் படிச்சாங்க, ஒரு வேலைக்கு போயிட்டு தான் படிச்சாங்க. இந்த காலத்துல இருக்கிற பசங்களுக்கு கஷ்டம்ன்றது தெரியல. டூ கே கிட்ஸுக்கு முக்கியமா கஷ்டம் என்னன்னு என்னன்னு தெரியல, வீடு வீட்டு கஷ்டங்கள் என்னன்னு தெரியல, கஷ்டப்பட்டு படிக்கிறது என்னன்னு தெரியல, ஜாலியா இருக்கணும் அப்படின்ற விஷயத்த தான்ன்றாங்க. அதுக்காக இந்த படங்கள் வந்து சொல்லி கொடுத்தாதான் உண்டு. இந்த மாதிரி படங்கள்லாம் வந்தாதான் அவங்களுக்கு தெரியும், ஓ அந்த காலத்துல அப்படி பண்றாங்கன்னு. ஸோ இதுவும் சொல்லாம இந்த காலத்து பக்க மக்களுக்கு வந்து இந்த படம் ரொம்ப அவசியம். அதனாலதான் இது வந்து பேசும் பொருளாவே இருக்கு இந்த படம். படத்துல வந்து முக்கியமா ஒரு விஷயம் பாத்தீங்கன்னாக்கா இயற்கை இயற்கை கூடையும் விலங்கு விலங்குகள் கூடையும் ஒன்றி வாழ்றது வந்து அழகா இந்த படம் வந்து எடுத்துக்காட்டியிருக்காங்க. இந்த மரவட்டையராகட்டும், அதாவது இந்த ரயில் பூச்சி சொல்லுவாங்களே அது, முக்கியமா அந்த படத்துல வந்து மாடு, அதாவது இப்ப மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க, அப்படி சாப்பிட்றாங்க, இதை சாப்பிட்றாங்கன்ட்டு இப்படி இப்படி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த படத்துல ஒரு நோட் பண்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வீட்டு கஷ்டத்துக்காக அவங்க வளர்த்த மாட்டை வந்து விற்கிறதுக்கு போவாங்க, வித்துருவாங்க. வித்துட்டு வரும்போது அந்த பையன் வந்து ஒரு ஏக்கத்தோட அழுகையா ஒரு கண்ணுல பார்ப்பான், ஐயோ நம்ம வளர்த்த மாடு போயிடுச்சே அப்படின்ட்டு ஒரு ஏக்கத்துல வந்து அந்த எக்ஸ்பிரஷனோட அந்த ஃபேஸை வச்சுக்கிட்டு ஒரு டே ஒரு சொல்லாம ஒரு டைலாக், அது அது மியூசிக்கோட போகும்.
ஸோ அந்த அந்த சீன்ல வந்து வேற லெவல். நீங்க அதாவது என்னடா அது மாட்டுக்கறி சாப்பிட்றான் அப்படின்றத விட்டுட்டு நீங்க பாருங்க, ஒரு த தன் வளர்த்த மாட்டை பறி கொடுத்துட்டு போறதை வந்து இதெல்லாம் வந்து பேச மாட்டாங்க. இதெல்லாம் பேசிட்டாக்கா அவங்க நல்லவன் ஆக்கிடுவாங்கல்ல, அதனால இந்த விஷயங்கள்லாம் அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் அதுல என்ன தப்பு இருக்கு, அதுல என்ன தப்பு பண்ணலாம், அதுல என்ன சொல்ல வரலாம் அப்படின்ற விஷயத்த தான் அவங்க நோட் பண்ணுவாங்க தவிர இதே மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வெளியே சொல்றதுக்கு வந்து கூச்சப்படுறாங்க. ஆஹ் இது வந்து சூப்பரா ஒரு சீன். அதாவது ஒரு மாடு வந்து தன் கூடயே வளர்த்து சின்ன வயசுல இருந்து நம்ம கூடயே வளர்த்து நம்ம கூடயே பாசமா இருந்து அது விற்கும் போது ஒரு ஏக்கத்தை வந்து அழகா கொண்டு வந்திருக்காங்க. மற்றபடி இந்த படத்துல வந்து பசி பசியில வந்து லாஸ்டா வந்து முடிச்சிருப்பாங்க. அதுதான் ரொம்ப டச்சிங்கு. மூணு வேளையும் சாப்பிடாம கூழ் குடிக்க, ஒரு வேளை மட்டும் கூழ் குடிச்சிட்டு வாழ வாழற வாழ்க்கை அந்த வாழ்க்கை. ஸோ அது மாரி வாழ்ந்தவங்களுக்கு தான் இந்த படம் வந்து பெரிய படமாவே தோணும். அந்த ஒரு ஜனம் நமக்கு கிடைச்சதெல்லாம் கிடைக்காத காலகட்டத்துல பட்டினி ப பசி பட்டினி வறுமையில வாடி படிச்சு பெரிய ஆளாகி அந்த மாதிரி விஷயங்கள்ல வரும்போது தான் அவங்களுக்கு தான் இந்த படம் வந்து பெரிய பெரிய வரப்பிரசாதமாகவே அமையும் இந்த படம். ஸோ இது மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து அட இதெல்லாம் ஒரு படம் படம்னாக்க அவன் வேற வாழ்க்கை அவங்க வாழ்ந்திருப்பான். அதாவது கஷ்டம் படாம, கஷ்டம்னா என்னன்னு தெரியாம ஒரு ஜாலியான வாழ்க்கை வாழ்ந்திருப்பான். கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் இந்த படம் வந்து ஒரு அருமையான படமாகவே அமையும். ஆக்சிடென்ட்ல வந்து பத்தொன்பது பேர் செத்துருவாங்க. அதை விட இங்க என்ன பிரச்சனைனாக்கா அவர் ரெண்டு நாள் சாப்பிடாம இருக்கிறது தான் நமக்குலாம் ஒரு ஏக்கத்தோடய இந்த படம் வந்து நிறுத்தியிருக்கு. அதாவது ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த திரும்பி நாம் சொல்றோம், இது அரசியல் வந்து அரசியலோ ஜாதியோ படத்துக்கு சினிமாவில் வந்து இழுத்துட்டு வராதிங்க. வந்து அவன் படம் வந்து பார்க்கறானாக்கா அந்த அவன் வந்து என்ன சமூகம் வந்து வந்து பார்க்கல, அவன் எந்த கட்சிக்காரன்ட்டு வந்து பார்க்கல, அவன் யாரு எவருன்ட்டு என்றது பார்க்கல. ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு, ஒரு ஜாலிக்கு, ஒரு மன ஆறுதலுக்கு, ஒரு மன நிம்மதிக்கு, ஒரு பொழுதுபோக்குக்கு, பல விஷயங்களுக்காக வந்து படத்தை படத்தை வந்து பார்த்துட்டு போறாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்த வந்து நம்ம வந்து கட்சியையோ இல்லை கேஷையோ கொண்டு வர்றது வந்து ரொம்ப தப்பு. இதோட இது பிரச்சனையை மு முடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்களோட படத்தை நீங்க ஆதரிங்க, அவங்களோட ப படத்தை நீங்க ஆதரிங்க, முடிஞ்சு போச்சு. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். நன்றி, பாய்.